கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன், நீங்களும் நானும் தொழுது கொள்ளுகிற தேவன் நமக்காக ஏதோ ஒன்றை செய்கிறவர் அல்ல, நன்மையானதை தர விரும்புகிறவர், சிறந்ததை கொடுக்க பிரயாசப்படுகிறவர். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, 119ஆம் சங்கீதம் 68ஆம் வசனம், தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையை மாத்திரம்தான் செய்வார். ஒருவேளை நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதை இதெல்லாம் நன்மையா என்று யோசிக்கத்தக்கதாயிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அந்த நம்பிக்கை இன்றைக்கு நமக்குள் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவரே நல்லவர்தான். அவரால் தீமை செய்யவே முடியாது. அவர் நன்மையானதை தருகிறவர். அவரால் நம்முடைய வாழ்க்கையில் ஆசிர்வாதங்கள் தான் அதிகமாகுமே தவிர வேதனையோ தீமையோ நிச்சயம் வராது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நமக்கு இன்றைக்கு இந்த நம்பிக்கை வேண்டும். என் தேவன் மிகவும் நல்லவர், அவர் எனக்கு நன்மையானதை தான் தருவார் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்க வேண்டும். நாளுக்கு நாள் அதை அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, நீர் எனக்காக நன்மையைத்தான் செய்வீர் என்று. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் தீமையான காரியம் நடக்கலாம், அப்பொழுதும் சொல்லுங்கள், இந்த காரியம் கூட ஏதோ ஒரு நன்மைக்காகத்தான் என் தேவன் எனக்கு அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி பாருங்கள். அந்த தீமை கூட நன்மையாக மாறும். அன்றைக்கு யோசேப்புக்கு ஆண்டவர் நன்மையானவைகளை தான் வாக்குத்தத்தம் பண்ணினார். நான் உன்னை இப்படியாய் ஆசிர்வதிப்பேன், இப்படியாய் உயர்த்துவேன் என்று. ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் தீமையின் மேல் தீமைதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவன் செய்த காரியம் என்ன? ஆண்டவரை சார்ந்திருந்தான். அவன் எந்த குறையும் சொல்லவில்லை. ஆகவேதான் அவனே சொல்லுகிறான், எனக்கு தீமை செய்ய நீங்கள் நினைத்தீர்கள், ஆனால் என் தேவன், நன்மை செய்கிற என் தேவன் எனக்கு நீங்கள் தீமை செய்ய கூட இடம் கொடுக்கவில்லை என்று அவர் சொல்லுகிறார். அதே போல யோபுவை எடுத்துக்கொள்ளுங்கள். அவனுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழக்கிற நிலைமைத்தான். ஆனால் அவன் சோர்ந்து போகவில்லை. இவை எல்லாவற்றுக்கும் பதிலாக என் தேவன் நிச்சயம் இரட்டிப்பாய் தருவார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், ஏனென்றால் அவர் மிகவும் நல்லவர் என்பதை அறிந்திருந்தார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இதுவரை ஆண்டவர் உன் வாழ்க்கையில் எவ்வளவு நல்லவராக இருந்திருக்கிறார் என்பதை நினைத்து பார். ஒருவேளை இன்றைக்கு நீ கடந்து வர பாதை கடினமானதுதான், கண்ணீர் நிறைந்ததாய் இருக்கிறது உண்மைதான். ஆனால் இதுவரை உன் கரத்தை பிடித்த தேவன் இம்மட்டும் நடத்தி வந்திருக்கிறாரே, ஒரு நாள் கூட உன்னை விட்டு போகவில்லையே, கைவிடவில்லையே. எத்தனையோ பெரிய பிரச்சனைகள் தான், ஆனால் அப்பொழுதெல்லாம் அவர் உன்னை தன்னுடைய கரத்தில் பிடித்து தூக்கி தோளில் சுமந்து கொண்டாரே. பிரச்சனைகளின் வழியாய் நீ நடவாமல் அவரே நடந்து சென்றாரே. இவ்வளவு நல்ல தேவன் உன்னுடைய வாழ்க்கையில் தீமையை செய்வார் என்று நீ நினைக்கிறாயா? இல்லை, ஒரு நாளும் அவர் தீமையை அனுமதிக்க கூட மாட்டார். அவர் நன்மை செய்கிறவர். அந்த நம்பிக்கை உனக்குள் இருக்குமானால் நீ நாளுக்கு நாள் சொல்லு, ஆண்டவரே நீ நல்லவர், நன்மை செய்கிறவர், எனக்கு நன்மை மாத்திரம்தான் செய்வீர் என்று அதிகமாய் அறிக்கையிடுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையை பெருக பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.